அதிமுகவின் அமைப்புச் செயலாளரும் அதிமுகவில் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினருமான மைத்ரேயன் அவர்கள் வந்து திமுகவில் இணைய போகிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவில் அமைப்பு செயலாளர் இருக்கார். அன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தவர் தான் மைத்ரேயன். இன்னைக்கு வந்து அண்ணா அறிவாலயம் போய் திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைய போகிறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. சமூக வலைதளங்களையும் நியூஸ் சேனல்லையும் அது பரவலாக வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி யாரை நம்பி கட்சி நடத்த போகிறாரு அப்படின்னு தான் தெரியல. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றிலேருந்தே பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் அதிருப்தியில் இருக்காங்க, நிர்வாகிகளுமே வந்து அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த அதிருப்தியில் இருக்கிறவங்கள எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் ஆளுமை, நான் தான் தலைமை அப்படின்னு சொல்கிறாருல்ல, யார் யார் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து கூப்பிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவங்கள்ட்ட கேட்டு அவங்கள ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும். ஏதாவது ஒரு மாற்றுக் கட்சியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க வந்து நம்ம கட்சிக்குள்ளே தக்க வைக்கிறதுக்கு ஏதாவது வந்து வழி செய்யணும். எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி எதையுமே கண்டுக்கிறது இல்லை. யார் போனாலும் போகட்டும், அதை பற்றி அவருக்கு கவலையே இல்லை. நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர் அரசியல் நகர்வையை கொண்டு போயிட்டு இருக்கார். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய வேலை என்ன அப்படின்னா, அதிமுகவில் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் மெல்ல மெல்ல திமுகவில் கொண்டு போய் சேர்த்துடணும். அதுதான் அவர் முக்கியமான வேலையாக பார்க்குறாரு. இதே பிரச்சாரங்கள்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து திமுகவை வீழ்த்துவோம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வருவோம் அப்படிலாம் சொல்லி வீரவசனம் பேசுகிறாரே தவிர அந்த ஆட்சியை அமைப்பதற்கான எந்த சூழலும் இப்போதைக்கு தென்படலை. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வந்து ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறேன், நான் வந்து எப்படி வேணாலும் நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்ட்டு மெகா கூட்டணினாரு. இப்போ வந்து மக்களோட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டாரு. நாளைக்கு யாரோட கூட்டணி வைக்க போறாருன்னு தெரியல. அன்னைக்கு பிஜேபியே வந்து எடப்பாடி பழனிசாமி கழட்டி விடுற சூழ்நிலையில தான் இருக்குது. அமித்ஷா வேற வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு செக்கு வச்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மைத்ரேயன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில் போய் இன்னைக்கு வந்து திமுகவில் போய் இணைகிறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் வந்து முழுக்க முழுக்க தவறாக இருக்குது. அவர் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் எல்லாமே வந்து இது தொண்டர்கள் நலன் சார்ந்து, கட்சியினுடைய நலன் சார்ந்து எடப்பாடி பழனிசாமி எடுக்கலை அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. மைத்ரேயன் அதை தான் சொல்ல போகிறார். ஏன்னா திமுகவில் வந்து வெளியில் போயினார். இப்போ அன்வர் ராஜா அவர் என்ன சொன்னார், இப்போ வந்து பிஜேபியோட கொண்டு போய் இப்போ அதிமுகவை அடகு வச்சுட்டாரு, இவர் வந்து பிஜேபி விட்டு மீண்டு வெளியில் அவரால் வர முடியாது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கைக்கு முரணாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு, அதனால இனிமேல் வந்து அங்கே வந்து இருந்து நம்ம வந்து அவரோட பயணிக்க என்னால் முடியலை, அதனால வந்து திமுகவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொன்னார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற கார்த்திக் தொண்டைமான் அவர் வந்து அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, அவருமே வந்து திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். ஒருத்தர் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து அன்வர்ராஜாலாம் இருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவங்க வந்து அரசியலில் வந்து இருக்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு பெரிய தலைவர்கள், ஒரு சிறுபான்மைக்கான ஒரு தலைவர் வந்து கட்சியை விட்டு வெளியில் போகிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் கிடைச்சதுன்னா கூப்பிட்டு விசாரித்து என்ன ஏதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து அவங்களுடைய குறைகளை வந்து கேட்டறிஞ்சு அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியவர் தான் தலைவராக இருக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி இருக்காரா? அது கிடையாது. இப்போ கார்த்திக் தொண்டைமானும் வந்து இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொருத்தராக போய் இப்போ வந்து திமுகவில் போய் சேர்றாங்க, மாற்றுக் கட்சியில் போய் சேர்றாங்க. இப்போ அதிமுகவில் பாருங்களேன், இளைஞர்களுடைய வாக்கு சுத்தமாகவே கிடையாது. இப்போ இரட்டை இலட்சணத்துக்குன்னு ஒரு வாக்கு போடுறவங்க யார் இருப்பாங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தை எம்ஜிஆர் ரசித்தவங்க, அப்படி ஆட்கள் தான் இன்னும் வந்து இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இரட்டை இலட்சணத்துக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. அவங்களும் வந்து எடப்பாடி பழனிசாமி முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுவுமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. இப்போ மைத்ரேயன் வந்து திடீர்னு வந்து ஏன் திமுகவில் போய் போகணும் அப்படின்னா முழுக்க முழுக்க இது காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ 1991லேருந்து 99 வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தான் அவர் வந்து அரசியல் வாழ்க்கையை வந்து ஆரம்பித்தார். அவர் வந்து ஒரு புற்றுநோய் கட்டினுடைய நிபுணர் வேற, டாக்டராக இருந்தவர். அவர் பிஜேபியில் வந்து சேர்ந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறாரு. 2002ன்னு நினைக்கிறேன், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து சந்தித்து இது அதிமுகவில் வந்து இணைகிறார். 2003லேருந்து தொடர்ந்து 3 முறை வந்து அதிமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு மைத்ரேயன். இப்போ 2022 பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பிளவு ஏற்படுது. இந்த பிளவுல பார்த்தீங்கன்னா மைத்ரேயன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து சேர்ந்தாங்க. அதற்கடுத்து என்ன பண்ணாரு, திரும்ப வந்து பிஜேபியில் போய் சேர்ந்தார். பிஜேபியில் சேர்ந்த பின்னாடி அவருக்கு சரியான ஒரு மரியாதை கிடைக்கல. அங்கே அவர் எதிர்பார்த்த அந்த எதுவுமே வந்து கிடைக்கல. அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு திரும்ப வந்து அதிமுகவில் இணைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இணைஞ்சார். இணைஞ்ச உடனே அவருக்கு வந்து கழக அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியும் வந்து கொடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு கால சூழல் இருக்கு இல்லையா, இன்னைக்கு அரசியல் எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறதான எல்லாருமே பேசினாங்க. முன்னாள் அமைச்சர்கள் மேக்சிமம் 90% பேர், தொண்டர்களில் வந்து 100% பேர் அதிமுக ஒருங்கிணைன்னு அப்படின்னு தான் தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வராங்க. அதில் வந்து மைத்ரேயனும் ஒரு முறை வந்து சொல்லியிருந்தார், ஒருங்கிணைந்து போனாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே வந்து பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா யாராவது தனக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா அவங்கள உடனே வந்து அடித்து காலி பண்ணுறது தான் அவருடைய முக்கியமான வேலையாக இருக்கும். அந்த லிஸ்ட்டில் மைத்ரேயனும் இருந்தார். எந்த விதமான கட்சி நிகழ்வுகளும் எந்த இதுகளும் பார்த்தீங்கன்னா மைத்ரேயன் அவர்கள் வந்து கூப்பிட்றதில்ல, எதுவுமே வந்து செய்கிறதில்ல. அதனால என்ன பண்ணால் அவரும் கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருந்தார். இப்போ என்ன பண்ணிட்டாரு, திமுகவில் போய் இணைவதற்கான காலச்சூழல் வந்து ஏற்பட்டது. இப்போ திமுகவில் போய் இணைகிறாங்க. திமுக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதிமுகவில் யார் யாரெல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இது தூண்டி போட்டு தூக்குறதா அவங்களுடைய வேலையாக இருக்குது. இப்போ அதிருப்தியில் இருந்தது யார்? இப்போ அன்வர் ராஜா இருந்தாங்க, அவங்களையும் வந்து தூக்கியாச்சு. கார்த்திக் தொண்டமான் எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து மைத்ரேயன் போய் அநேகமாக வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்குது. இன்னும் பல பேர் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், கொங்கு மண்டலத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 2-3 அமைச்சர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களும் வந்து அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அவங்களும் திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்படி தொடர்ந்து வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முகங்கள்லாம் வந்து திமுக பக்கம் போகும்போது அதிமுகவுக்கு அது பலவீனம் தானே. இப்போ அன்வர்ராஜா வந்து கட்சிக்குள்ளே இணையும் போது என்ன சொன்னாங்க, அவர்னால எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அவர் ஒரு இப்போ ராமநாதபுரம் சட்டசபைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர். இப்போ திமுக உள்ள இழுத்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு இலக்கிய மாநில தலைவராக வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து கார்த்திக் தொண்டைமானுக்கும் ஒரு பொறுப்பை வந்து கொடுப்பாங்க. மைத்ரேயனுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மருத்துவம் சார்ந்த இதுகளில் வந்து ஒரு பொறுப்புகளை வந்து கொடுப்பாங்க. இன்னைக்கு அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னா அதிமுகவோட நிர்வாகிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய தொண்டர்களுக்குமே வந்து இது பிடிக்காத விஷயம்தான். சுத்தமாகவே வந்து பிடிக்கல. நேற்று வரைக்கும் ஒற்றுமுள்ள உரமுள்ளன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்து பிஜேபி என்னென்னலாம் அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மகாராஷ்டிரா பாணியில் எப்படியாவது தமிழ்நாட்டை கொண்டு வந்துடலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபி வந்து பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியறதில்ல. பக்கத்தில் இருக்க நிர்வாகிகள் எவ்வளோதான் எடுத்து சொல்லியுமே வந்து எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டில் கம்முன்னு இருக்காரு. நீ பாட்டில் சொல்லிட்டு போ, நான் பாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. கட்சியை வந்து வெற்றிக்கு கொண்டு போகணும், வளர்ச்சி அடை செய்யணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட நோக்கமாகவும் இல்லை. இப்போ இதையெல்லாம் பார்த்து தான் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதிமுக முக்கிய நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிறத விட திமுக பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சி இப்போ அங்கே போய் இணைஞ்சிடறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், அதிமுகவில் இருக்க நிர்வாகிகளை கொண்டு போய் திமுகவில் சேர்த்து விட்டுட்டு ஒத்தையால் தன்னந்தனியாக நிற்க போகிறார். இப்போ நான் தான் வந்து பொதுச் செயலாளர், நான் தான் ஆளுமை, நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஏதாவது வேலைகளை செஞ்சிருக்கிறாரா அப்படின்னா அது எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக போய் இப்போ திமுகவில் போய் சேர்ந்துருக்காங்க. நாளைக்கு ஒரு வேளை இந்த கட்சியே வேணாப்பான்னு சொல்லிவிட்டு பிஜேபிகிட்ட கொண்டு எழுதி கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமியே திமுகவில் போய் சேர்வதற்கான வாய்ப்புன்னு நிறைய இருக்குது. ஏன்னா யாருமே இல்லை, எல்லாரும் போய் திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன பண்ணாரு, அவரும் போய் திமுகவில் சேர்ந்துட வேண்டியதான். அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பல வாக்குகள் வந்து சுக்கு நூறாக பிரிஞ்சு போயிடும். அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லாமல் போயிரும்ல. அந்த நிலைமைக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி ஆசைப்படுறாரு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அன்வர்ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் இப்படியான ஆட்கள் வந்து திமுகவில் போய் இணையிறது அதிமுகவை பலவீனப்படுத்தும். என்னதான் வந்து நம்மள்ட்ட வந்து கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்ன இருக்குது, நம்மள்ட்ட மாவட்ட செயலர் இருக்காங்க, எல்லாமே பண்ணாலுமே இன்னைக்கு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா 200 வாக்கு 300 வாக்குல வித்தியாசம் வர்ற அளவுக்கு தான் வெற்றி தோல்வியே இருக்குது.
அதை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டால் நல்லா இருக்கும். இப்போ மைத்ரேயன் வந்து அதிமுகவிலிருந்து திமுகவில் போய் இணைகிறாரு அப்படின்னா அதுக்கு முழு காரணமும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அவர் வந்து கூட்டணி வியூகமாக இருக்கட்டும், அவருடைய அரசியல் வியூகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தோல்வியை தான் முடிஞ்சிருக்கே தவிர வெற்றியை நோக்கி வந்து பயணிக்கலை. தொடர்ந்து எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பை தேடுங்க அப்படிங்கிறதா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுனால தான் இப்போ எல்லாருமே கரண்ட் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேணா பாருங்களேன், இன்னும் ஒரு 8 மாதம் கிடக்கு தேர்தலுக்கு. தேர்தலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு 2-3 முன்னாள் அமைச்சர்களே வந்து திமுகவில் போய் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நன்றி, வணக்கம்.